அன்னைக்கு பாத்தீங்கன்னா சேலம் மாநாட்டில் ஸ்டாலின் மனைவி, உதயநிதி மனைவி, அவங்க உள்ள இப்பயே அவனுக்கு போட்டான் பேண்ட் சட்டை திமுக கொடி போட்டான். கேட்டா சொல்லுவான், பெரிய வாய்ஸ் அவுட் மாதிரி பேசுவான். அன்னைக்கு ஸ்டாலின் சொன்னான், எந்த காலத்திலையும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையும் என் மகன் உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வரமாட்டார். இப்ப என்ன மைத்துக்குடா வந்தாரு? இப்ப யாரா அவன்? உதயநிதி யாரு? உதயநிதி யாரு? அப்ப நீ சொன்ன உதயநிதி யாரு? இந்த உதயநிதி யாரு? இப்ப சொல்றான் உதயநிதி சொல்றான். அவனுக்கு அப்படியே எழுதி வச்சிருப்பானுங்க போல அந்த வசனத்தை. இப்ப உதயநிதி சொல்றான், எந்த காலத்திலையும் இன்ப நதி அரசியலுக்கு வரமாட்டார். அப்ப நான் என்ன அர்த்தம்? அர்த்தம் முடி சுட்டு விழா நடந்துச்சு. ஏன்னா அவர் பட்டத்து இளவரசர் யாரு? உதயநிதி ஸ்டாலின். இந்த நாடெல்லாம் அவங்க அப்பா ராஜராஜ சோழன் பரம்பரை. ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் கருணாநிதி சோழன், இவர் உதயநிதி சோழன், அவர் இன்பநிதி சோழன். வாழை புறான்னா வாழை கூட பிடிக்க முடியாது, கத்தி அட்டை கூட பிடிக்க தெரியாது உங்களுக்கு. அட்டகத்தி வீச விடுங்க. இன்றைக்கு ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறது.